ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சூலூர் கிளை சங்கத்தின் சார்பாக 28.12.2023 வியாழக்கிழமை அன்று சூலூர் கஞ்சி தயாரிக்கும் இடத்தில் நமது குருநாதர் அவர்கள் ஆசியில் ஓம் சரவண ஜோதி திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. பூஜையில் 14 நபர்கள் கலந்து கொண்டனர். மேலும் பூஜையில் கலந்து கொண்ட மற்றும் அன்பர்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான இட்லி மற்றும் கிஸ்ஸடி ஆகியவை சுமார் 36 நபர்களுக்கு சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் திரு கோவிந்தராஜ், திருமதி சகுந்தலா சூலூர், திருமதி சந்திரா திருச்சி. இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டுகிறோம். மேலும் annadhanam வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு கோவிந்தராஜ் 9865194194. நன்றி, வணக்கம்.